வணக்கம் ஜேம் லேர்னர்ஸ். இந்த GoPro Hero twelve வந்து கன ஹிடன் பார்ட்ஸ் வந்து உங்களுக்கு தெரியாமல் இருந்திருக்குது. அதை வந்து கமெண்ட்ஸில் எஸ்டாப்ளிஷ் பண்ணியிருக்கிறீங்க. ஸோ பேட்டரி லைஃப் எப்படி இருக்குது, லென்ஸ் எல்லாம் எப்படி இருக்குது, இதை வந்து கொஞ்சம் எஸ்டாப்ளிஷ் பண்ண முடியுமா என்று சொல்லி உங்களுடைய கமெண்ட்ஸில் வந்திருக்குது. ஸோ அதன் அடிப்படையில் வந்து இந்த வீடியோ வந்து நிச்சயமாக ஒரு ஃபுல் டிஸ்கிரிப்ஷனோட வந்து எக்ஸ்பிளைன் பண்ண போகிறேன் வித்தவுட் ஃபர்தர் டிலே. ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போவோம். உள்ளுக்கு போகிறதுக்கு முதல் நீங்கள் புது வியூவர்ஸாக இருந்தால் வணக்கம், இது உங்கள் J M learners from J Maruthi production academy. நீங்கள் எல்லாருமே வந்து கேட்டிருந்தீங்க போன முறை வீடியோவில் வந்து, சார் இந்த உள்ளுக்க போடுற பேட்ரி என்னோட பேட்ரியும் இந்த பேட்ரியும் வந்து ஒரே பேட்ரியான்னு கேட்டிருக்கீங்க. அதாவது இந்த கேமராக்குள்ளே போடுற பேட்ரியும் இதில் இருக்கிற போடுற பேட்ரியும் வந்து ஒரே டைமென்ஷனில் இருக்கான்னு கேட்டிருக்கீங்க. நான் உங்களுக்கு போன முறை வீடியோலையும் சொல்லியிருக்கிறேன். ஆனால் இந்த முறை உங்களுக்கு சொல்கிறேன் என்னென்னா, உள்ளுக்கு போடுற பேட்டரி வந்து கோப்ரோக்கு வர்ற எண்டோட பேட்டரின்னு சொல்லிங்க, ஒரு சின்ன சாதாரண சிம்பிள் பேட்டரி. ஸோ அந்த பேட்டரி பார்த்தீங்கன்னா ஃபைவ் பாயிண்ட் த்ரீ கேக்கு வந்து ஒன் பாயிண்ட் ஃபைவ் ஹவர்ஸ் வந்து கண்டினியூஸாக நீங்கள் ஷூட் பண்ணலாம். அதே மாதிரி டென் எயிட்டி பி இருக்குது தானே, அதே வந்து டூ அண்ட் ஹாஃப் ஹவர்ஸுக்கு வந்து கண்டினியூஸாக ஷூட் பண்ணலாம். அதுக்கு பதிலாக நீங்கள் இந்த ஓட்ரோலா இந்த பேட்டரி கிரிப்பை நீங்கள் யூஸ் பண்ணீங்கன்னு சொன்னால் இதை வந்து நீங்கள் இதிலேருந்து இந்த டைப் சியை நீங்கள் யூஸ் பண்ணி சார்ஜ் பண்ணிக்கொள்ளலாம், ரைட்? அதே மாதிரி நீங்கள் என்ன செய்யலாம்னு சொன்னால், இந்த டைப் சி பவர் பேங்க்லேருந்து இங்கே எடுத்து லைவ்லியாக நீங்கள் வந்து இந்த டைப் சியை வந்து கனெக்ட் பண்ணி விட்டீங்கன்னா பவர் பேங்கும் எக்ஸ்டர்னலாக வந்து நீங்கள் இப்படியே யூஸ் பண்ணிக்கொள்ளலாம். அதாவது வீடியோ எடுக்கும் பொழுது பேட்டரி குறைஞ்சிருந்தால் நார்மலாக இப்படியாகவும் நீங்கள் யூஸ் பண்ணலாம். ஸோ என்ன சொல்ல வரேன்னு சொன்னால், நீங்கள் ஜஸ்ட்டு இதில் வர்ற பேட்டரியை தான் நீங்கள் வந்து மெயின்டைன் பண்ணணும் இல்லை, நீங்கள் அடிஷ்னலாக வந்து கன விஷயத்தை வந்து இதுக்களால் பூஸ்ட் பண்ணிக்கொள்ளலாம். ஸோ மறக்காமல் பேட்டரியில் ரிலை பண்ணாமல் இந்த விஷயங்களையும் நீங்கள் எக்ஸ்ப்ளோர் பண்ணுங்கள். ஏன்னா போன முறை வீடியோவில் உங்களுக்கு சொல்லியிருப்பேன், அதை நீங்கள் டீட்டெயிலாக பார்க்கலையேன்னு நினைக்கிறேன். பட் இது வந்து இதனுடைய ஃபுல் விட. அண்ட் நீங்கள் அடுத்த கேள்வி கேட்டிருக்கீங்க, இப்படியான GoPro Hero twelve வந்து ட்ரோபிக்கல் கண்ட்ரிஸ், அதாவது இனிலேருந்து வெக்க உள்ள நாடுகளை வந்து யூஸ் பண்ணலாம்னு கேட்டிருக்கிறீங்க. கண்டினியூஸாக அதாவது வந்து ஃபைவ் பாயிண்ட் த்ரீ கேல நீங்கள் யூஸ் பண்ணுவீங்களாக இருந்தால் கண்டினியூஸாக யூஸ் பண்ணுவீங்கன்னா நிச்சயமாக இது ஆஃப் ஆகிடும். இது வந்து எனக்கு பல நாடுகளை வந்து ஷூட் பண்ணிய அனுபவமும் கூட. அடுத்தது ஒஃபிஷியலாகவே வந்து இது எப்படின்னா ஃபைவ் பாயிண்ட் த்ரீ கேயை வந்து கவர் பண்ணக்கூடிய தன்மை இதுக்கு அவ்வளோ உண்டு இல்லை. ஸோ அது வந்து ஒரு ஸ்டாப் பண்ணி நீங்கள் எடுக்கும் பொழுது வந்து உங்களுக்கு ஓகேயா இருக்கும். சில பேர் செட்டிங்கை தெரியாமல் ஃபைவ் பாயிண்ட் த்ரீ கேக்கு ரெக்கார்ட் பண்ணுறவங்களுக்கு வந்து க்ளீனாக விட சொல்கிறேன்னு நம்புகிறேன். ஏன்னா நீங்கள் ஃபைவ் பாயிண்ட் த்ரீ கேல நீங்கள் ரெக்கார்ட் பண்ண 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 நீங்கள் ஹை ஃப்ரேமில் ரெக்கார்ட் பண்ணுறீங்க, ரைட்? ஹை ஃப்ரேமில் ரெக்கார்ட் பண்ணிக்க கன விஷயத்தை வந்து நீங்கள் இன்டேக் பண்ணுறீங்க. அதே நேரத்தில் வந்து நீங்கள் ஸ்லோ ஸ்லோ மோஷனையும் வந்து கூட்டினீங்கன்னா ஹண்ட்ரட் டுவெண்ட்டிக்கு கொண்டு வந்தீங்கன்னா இனியிலேருந்து ஹீட் ஆகிடும். ஸோ நிச்சயமாக இது ஹீட் ஆகும். ஸோ க கவனமாக வந்து ஏழுமான அளவுக்கு டென் எயிட்டியில் ஷூட் பண்ணுங்கள். ஜஸ்ட் ஒரு தேர்ட்டி ஃப்ரேம். இந்த கேமரா பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்டாண்டர்டாக வந்திருக்கு அப்படின்னு சொன்னால் ஃபைவ் பாயிண்ட் த்ரீ கேல தேர்ட்டி ஃப்ரேம் வருது. அதே மாதிரி வந்து நீங்கள் செட்டிங்கை உள்ளுக்காலேயே மாற்றலாம். ஸோ நிச்சயமாக ஒரு ஸ்டாண்டர்டாக டென் எயிட்டியில் ஷூட் பண்ண பாருங்கள். அதான் இதனுடைய கிளாரிஃபிகேஷன். நிச்சயமாக ட்ராபிக்கல் கண்ட்ரியில் வந்து கண்டினியூஸாக ஃபைவ் பாயிண்ட் த்ரீ கேல வந்து ஷூட் பண்ணாதீங்க. உங்களோட கேமரா பழுதாச்சுன்னா அதை ரிப்பேர் பண்ணி அதை ஒர்க் பண்ணுறதுன்றது சரியான கஷ்டம். ஏண்டா பெரிய பெரிய டிவைஸ் என்னைக்கு வந்து கலட்டி போடலாம். இப்படியான சின்ன சின்ன டிவைஸுகளுக்கு வந்து கோஸ்ட் கொடுத்து செய்யக்கூடிய கோஸ்ட் வந்து உங்களுக்கு தாங்கி பிடிக்குமான்னு கேட்டிங்கன்னா இல்லை. ஏன்னா இதே ஆல்ரெடியே வந்து எண்ணூறு ரூபாய், ரைட், எண்ணூறு டாலர்ஸ். இதுக்கு பிறகு நீங்கள் இதை வேண்டி ஒன்றை ரிப்பேர் பண்ணணும்னா அது hundred dollars hundred fifty dollars என்னைக்கு உங்களுக்கு வந்து கஷ்டமாக இருக்கும். ஸோ அதை மனசில் வைங்க. இந்த கேள்வி வந்து வெரி சிம்பிளான கேள்வி தான். ஆனால் இது என்னுடைய இன்ட்ரெஸ்டிங்கான ஆன்சரை தான் நீங்கள் எதிர்பார்க்குறீங்க. அதாவது என்ன கேட்டிருக்கீங்கன்னா, ஹீரோ டுவெல் வந்து வாங்குறது பெட்டரா என்று கேட்குறீங்க. வெல், இதுக்கான விட வந்து நீங்கள் ஹீரோ லெவன் உங்கள்கிட்ட இருக்குமெண்டா அதில் வந்து ஜிபிஎஸ் செட்டிங் இருக்குது. இதில் வந்து அந்த ஜிபிஎஸ் செட்டிங் இல்லை. அப்படி உங்களுக்கு வந்து ஹீரோ லெவன் உங்கள்கிட்ட இருந்ததுன்னா நீங்கள் ஹீரோ லெவனையே யூஸ் பண்ணலாம், அதில் வந்து அப்டேட் பண்ணாமல். அல்லது வந்து நீங்கள் உங்கள்ட்ட ஒரு கேமரா இல்லை ஹீரோ டுவெல் வாங்கலாம்ன்றத நிச்சயமாக நீங்கள் வாங்கலாம். ஏன்னா வந்து ப்ரைஸும் நல்ல, இதில் இருக்க குவாலிட்டி வந்து இதில் வந்து வைட் லென்ஸ் இருக்குது, ஸ்டாண்டர்ட் லென்ஸ், அதாவது லீனியர் லென்ஸ் இருக்குது, அப்புறம் வந்து சூப்பர் லென்ஸ் இருக்குது, அதே மாதிரி ஹைப்பர் லென்ஸ் இருக்குது. ஸோ இப்படி கன விஷயத்தை கொண்ட இந்த கேமராவை நீங்கள் வாங்கி பாவி காட்டி இதில் வந்து என்ன தெரியலை நீங்கள் என்ன கேமரா ட்ரை பண்ணுவீங்கன்னு. ஏன்னா இந்த கேமரா நீங்கள் தேவையான அனைத்தையும் வச்சிருக்கு. பேட்டரியிலேருந்து லைட்ஸ்லேருந்து மைக்லேருந்து எல்லாமே வந்து ஒரு ஒன் அண்ட் ஸ்டெடி அண்ட் கோன்ற மாதிரி இருக்குது. மாதிரி எங்கே பாருங்கள், ஹேண்ட் ஸ்ட்ராப் இருக்குது. ஹேண்ட் ஸ்ட்ராப் நீங்கள் இப்படி போட்டுட்டு இப்படியே நீங்கள் யூஸ் பண்ணலாம். இப்படி விழுத்தினாலும் விழுபடாது. சரி, இங்கே எப்படி நீங்கள் எடுக்கலாம். இப்படி இருந்திருந்தால் இப்படி நார்மலாக இப்படி எடுக்கக்கூடிய வசதி எல்லாம் இருக்கக்கூடிய கேமரா தானுங்க இது. ஸோ நிச்சயமாக உங்கள்கிட்ட பட்ஜெட் இருக்குமாக இருந்தால், ஒரு தௌசண்ட் டாலர்ஸுக்கு கூட இருக்குமா இருந்தால் ஒரு நல்ல கேமரா நீங்கள் வாங்கணும். ஒரு ஆக்ஷனாக நீங்கள் நாலு இடத்துக்கு போய் ஒரு வ்ளாக் செய்ய போகிறீங்கன்னா இந்த கேமரா வாங்க. அண்ட் நீங்கள் இன்னும் ஒரு கேள்வி கேட்டிருக்கீங்க, இந்த GoPro Hero டுவெலையும் விட அடுத்த கேமரா இருக்கான்னு கேட்டிருக்கிறீங்க. வெல், இந்த கேமரா ரிலீஸ் ஆனதே வந்து செப்டம்பர் டுவெண்ட்டி டுவெண்ட்டி த்ரீல, ரைட்? இந்த hero twelve September twenty twenty ஃபோரில் வந்து அவங்க அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க ரெண்டு கேமராஸ் வர்றதுன்னு சொல்லி. ஸோ இதனுடைய GoPro Hero தேர்ட்டீனும் மற்றது வந்து அடிஷ்னலாக இன்னும் ஒரு கேமரா வந்து அவங்க ரிலீஸ் பண்ண போகிறாங்க. ஸோ வெல், அதன் ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்றால் கொஞ்சம் சீப்பாக இருக்குது, four hundred dollars, four fifty. அதனுடைய காரணம் வந்து இவ்வளவு அடிஷ்னல் ஃபீச்சர்ஸ் அதுக்கு வருமுண்டு எனக்கு தெரியலை, ஜஸ்ட் ஒரு கேமராவாக வருமுண்டு இருக்கிறேன். ஸோ நீங்கள் அது வரைக்கும் வெயிட் பண்ணுறா வெயிட் பண்ணுங்கள். ஏன்னா சில நேரம் வாங்கி போட்டு அதில் வந்து நன்மை தீமைகளை நீங்கள் தெரியாமல் வாங்கி அதுக்குரிய வெயிட்டிங் டைம், அதுக்கு முதல் நீங்கள் உங்களோட ப்ராசஸிங்கை பண்ண முடியும்னா நீங்கள் ஒரு நல்ல கேமராவை வாங்கி பாவீங்கன்னு தான் சொல்ல முடியும். இன்னும் ஒரு கேள்வி நீங்கள் கேட்டீங்க, இந்த கோப்ரோ வந்து வாட்டர் ப்ரூஃபா அல்லது வாட்டர் ரெசிஸ்டன்டாண்டு. வெல், இதுக்கு வந்து உங்களுக்கு தெரியும், கன சாதாரண மக்களே சொல்லுவாங்க அண்டர் வாட்டருக்கு வந்து கோப்ரோ வச்சு ஷூட் பண்ணுறாங்களே, அதெல்லாம் வாட்டர் ப்ரூஃபாண்டு கட்டாயம். வாட்டர் ரெசிஸ்டன்ட் என்னென்னு வந்து உங்களுக்கு விளங்கிக் கொள்ளணும். தண்ணியால் தெறிக்கப்பட்டு அதுகளை வந்து நீங்கள் பாவிக்கக்கூடியது வாட்டர் ரெசிஸ்டன்ட். அது வந்து வாட்டருக்குள்ளே போனால் அது பழுதாயிரும். வாட்டர் ரெசிஸ்டன்ட் உள்ள கேமராஸ். வாட்டர் ப்ரூஃப் உள்ள கேமரா தானுங்க இது. வாட்டர் ப்ரூஃப் உள்ளது வந்து இந்த ஹவுசிங் கேச்சஸ்ன்னு சொல்லுவாங்க. இந்த கேச் இல்லாமலே முப்பத்தி மூன்று அடிக்கு வந்து நீங்கள் அந்த கேமராவை கொண்டு போகலாம். அதுக்கு மீறி வந்து நீங்கள் அந்த வெள்ளை கேஸ் எல்லாம் போட்டு அழகாக வந்து ரேப் பண்ணி போகிறோன்னா அவ்வளோ தூரம் போகலாம். ஆனால் ஒஃபிஷியலாக என்ன சொல்கிறாங்கன்னு சொன்னால் முப்பத்தி மூன்று அடிக்கு கீழே நீங்கள் போகும் பொழுது அதனுடைய அமுக்கங்களால் வந்து தண்ணிகள் உள்ளே போகக்கூடிய சான்ஸ் இருக்குது. ஆனால் நீங்கள் கோப்ரோவை வந்து ஒரு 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 ஃபிஃப்டீன் மினிட்ஸ் ஹாஃப் அன் ஹவருக்கு வந்து நீங்கள் யூஸ் பண்ண போகிறீங்கன்னா நிச்சயமாக ஒரு வாட்டர் ப்ரூஃப் கேமராவை தான் இது ஒஃபிஷியலாக செய்திருக்கிறாங்க. ஸோ அதன் அடிப்படையில் வந்து நீங்கள் யூஸ் பண்ணலாம். என்ன கேட்டிங்கன்னா ஓன் ஒப்பீனியனில் வந்து நான் எப்போயாவது யூஸ் பண்ணி நான் அண்டர் வாட்டர் நான் வந்து ஸ்குவாட் செய்கிறதில்ல அல்லது ஸ்விம் பண்ணுறதில்ல, அதுக்குரிய யூசேஜ் வந்து வராதபடியாக வந்து அந்த கேமரா யூஸ் பண்ணுறதில்ல. பட் உங்களோட ஒப்பீனியனில் உங்களுக்கு ஒரு அண்டர்ஸ்டாண்டிங்கு வந்து நிச்சயமாக நீங்கள் யூஸ் பண்ணுங்க. ஏன்னா ஹீரோ செவன்லேருந்து நாங்கள் யூஸ் பண்ணி கொண்டு வர்றபடியாக எங்களுக்கு தெரியும் அந்த கேமரா வந்து நல்ல நல்ல குவாலிட்டி அண்ட் அஃபோர்டபிலிட்டி என்று. அண்ட் நீங்கள் கேட்ட அடுத்த கேள்வி வந்து இந்த GoPro Hero twelve வந்து வீடியோ மட்டும்தானே எடுக்குமா, ஃபோட்டோ கூட எடுக்கக்கூடிய சான்சஸ் இருக்கா? அதாவது ட்ராவல் பண்ணும்போது திடீர்னு எங்களுக்கு கப்புள்ஸ் ஃபோட்டோ எடுக்கணும்னா ஃபோட்டோ எடுக்கலாமான்னு கேட்டால் நிச்சயமாங்க இந்த GoPro Hero twelve வந்து ஃபோட்டோஸ் எடுக்கக்கூடிய தன்மை இருக்குது. ஆனால் டுவெண்ட்டி ஃபோர் மெகா பிக்சலுக்கு எடுக்கக்கூடும். உங்களுக்கு அப்படி எடுக்க இல்லாமல் வீடியோ எடுத்து போட்டு நீங்கள் ஃபோட்டோ எடுக்க போகிறீங்கன்னு சொன்னால் போஸ்ட் ப்ரொடக்ஷனில் வந்து நீங்கள் ஸ்க்ரீன் கேப்சர் பண்ணிக்கொள்ளலாம். அதுலேருந்து நீங்கள் பிக்சரை வந்து கிராப் பண்ணிக்கொள்ளலாம். ஸோ இப்படியான தகுதிகள் இருக்குது. வெல், கேட்ட கேள்விக்கான விட வந்து நீங்கள் ஃபோட்டோஸ் இதில் எடுக்கக்கூடிய தன்மை இருக்குது. இன்னும் ஒரு கேள்வி நீங்கள் கேட்டிருக்கிறீங்க, இந்த கேமரா வந்து ஜூம் பண்ணுமாண்டு, அதாவது லென்ஸுக்குள்ளே இருக்கிற ஒப்டிக்கல் ஜூம் பண்ணுமான்னு கேட்டிருக்கிறீங்க. வெல், உங்களுக்கு தெரிஞ்சிருக்குது அந்த கேள்விக்கு. என்னென்னா வந்து உள்ளு வந்து ஃபிக்ஸ் லென்ஸ் வந்திருக்குது, அதனால் வந்து உள்ளுக்கு இருந்து ஜூம் பண்ணுமான்னு கேட்டிருக்கிறீங்க. இது அப்படியான ப்ராசஸ் ஒன்றுமே இல்லை. ஜூம்ன்றது வந்து இதில் வந்து சுத்தமாக இல்லை. ஆனால் லென்ஸுன்ற டைப் வந்து நாலு மூணு விஷயமாக வந்து கொண்டு வந்திருக்காங்க. அது வந்து சொல்லியிருக்கிறேன், லீனியர் லென்ஸு, மற்றது ஒயிட் லென்ஸ், மற்றது வந்து சூப்பர் லென்ஸ், மற்றது ஹைப்பர் லென்ஸ். ஸோ இந்த லென்ஸ் டைப் தான் வந்து வித்தியாசமே தவிர உள்ளுக்குள்ளே ஜூம் பண்ணலாம்னு கேட்டால் இல்லை. நீங்கள் இந்த ஜூம் பண்ண வேணும்னு சொன்னால் நீங்கள் ஒரு ஒரு நல்ல குவாலிட்டியில் வந்து ஃபைவ் பாயிண்ட் த்ரீ கேயில் ஃபோர் கேயில் ஷூட் பண்ணி போட்டு நல்ல ஒரு ப்ரொடக்ஷனில் போயிட்டு நீங்கள் ஜூம் பண்ணி அதன் பிட் ரேட்டை வந்து கூட்டி கொடுக்கக்கூடிய தன்மை இருக்குது. அதுக்குரிய கெப்பாசிட்டி முழுக்களும் இதில் இருக்குது. ஸோ இதிலிருந்து உங்களுக்கு விளங்கியிருக்கும் நீங்கள் கேட்ட கேள்விக்கான விட வந்து நல்ல கேள்வி கேட்டிருக்கீங்க. ஆனால் இதே வந்து ஒரு எனக்கும் ஒரு சான்ஸ் உங்களுக்கு சொல்கிறதுக்கு. இப்படி பல பல கேள்விகளை கேளுங்க, கமெண்ட் பாக்ஸில் வந்து ஷேர் பண்ணுங்கள் உங்களோட கொஷின்ஸை. நிச்சயமாக லே ஜேம் லேர்னர்ஸ் நீங்கள் நல்லா லேர்ன் பண்ணி நல்லா வரணும்னு தான் நாங்கள் இந்த வீடியோ வந்து உங்களுக்கு இலவசமாகவும் மற்றது எங்களுக்கு தெரிஞ்ச முழுக்களையும் வந்து உங்களுக்கு சொல்லிக் கொண்டிருக்கிறோம். அனைத்தையுமே வந்து இலவசமாக நீங்கள் கற்றுக்கொள்ள வேணும். கற்றுக்கொண்டு நல்லா முன்னேறணும்னு தான் எங்களோட ஜேம் லேர்னர் சார்பாக உங்களை வாழ்த்துக்கிறோம். மறக்காமல் இந்த வீடியோவை ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அன்டில் then, இது உங்கள் Jem learners from Jeyammaruthi production academy.